இல்லை மெசாச்சுசெட்ஸ் ஹாஸ்பிட்டல், அதில் வைத்தியம் பண்ணுவோம். அவர் தான் இன்சார்ஜ். என்னுடைய வாத்தியாருக்கு பேர் ஃப்ளெச்சர்னு பேர், கீத் ஃப்ளெச்சர். அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்போம். இப்போ பயாப்சி எடுத்த ஒரு பேஷண்ட், அந்த பேஷண்ட்டுக்கு treatment பண்ணணும்னு சொல்லும்பொழுது, இது கேன்சர்னு சொல்லிட்டீங்களே மேடம், நான் என்ன தானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு டெய்லி அதை இமேஜிங் பண்ணுவோம். இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலில் அந்த சிஸ்டம் உண்டு. படத்தை எல்லாத்தையும் எடுத்து கையில் கொடுத்துட்டு, இதுதான் உன் கட்டி, இதையே பார்த்துக்கோ, இது என் உடம்புல இருக்கக்கூடாது, என் உடம்புல இருக்கக்கூடாதுன்னு நினச்சினே இரு, காணா போயிடும் அப்படின்ட்டு. ஸோ அந்த இமேஜிங்கை பார்த்து இந்த கட்டி தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இது இனிமேல் என் உடம்புல இருக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ணி பிளான் பண்ணிட்டேன். treatment டுக்கே போகல. பத்து வருஷம் கழித்து அதே எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு, என்னம்மா ஆச்சு உன் கட்டிக்கு, நீ வைத்தியமே பண்ணல, எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோ, இருக்கான்னு சொல்லி கண்டுபிடின்னா இல்லை, அவள் எழுதியிருக்காது. Auto regression is possible for any type of diseases within your body. So அதனால் ஆட்டோ ரிக்ரெஷன்லேயும் கேன்சர் மறையறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அது நானே கண்ணால் பார்த்துருக்கேன். Kidney tumour, multiple lung metastasis இருக்குது. அந்த பிரைமரி டியூமர் ரிமூவ் பண்ணோடனே மெட்டாஸ்டேசிஸ் காண போயிடுச்சு. ஸோ அதுக்கு ஒப்ஸ்கோப்பல் எஃபெக்ட்னு எங்கள் பாஷையில் சொல்லுவோம். அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.